சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு கருத்தம்மா தெரியுமா? கருத்தம்மானா நம்ம சினிமா வந்தது, அதை நான் சொல்லலை. நேற்று ஒரு பெரிய விபத்தை தடுத்து நிறுத்தின கருத்தம்மா அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க, அவங்களுடைய கணவர், இந்த ரெண்டு பேரும் ரயில்வே ட்ராக்கை ஒட்டி வீடு இருந்திருக்கு அவங்களுக்கு. ஒரு ட்ரக்கு வந்து ரயில்வே லைனில் விழுந்துருச்சு. ஒரு 18 அடி உயரத்துலேருந்து ரயில்வே லைனில் ஒரு ட்ரக்கு விழுந்துருச்சு. இப்போ இந்த ட்ரக்கு இதில் ரயில்வே லைனில் இருக்கிறதுனால ட்ரெயின் வந்துக்கிட்டு இருக்குது, அது இவங்களுக்கு தெரியுது. அந்த ட்ரெயினை வந்து எப்படியாவது தடுத்து நிறுத்தினா தான் ஒரு பெரிய விபத்தை தடுக்க முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் ரொம்ப தூரம் ஓடி இருக்காங்க அதே ரயில்வே ட்ராக்ல. இந்த ரெண்டு பேருமே வயசானவங்க. இந்த ஃபோட்டோ காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு பேருமே வயசானவங்க. அவங்க வந்து ரொம்ப தூரம் அந்த ட்ரெயின் வர்ற பாதையில் ரயில்வே ட்ராக்லேயே ஓடி கடைசியாக கிட்ட போன உடனே அந்த இதை செல்ஃபோன் லைட்டை ஆன் பண்ணி அவரை காட்டி இந்த மாதிரி நிறுத்த சொல்லி காட்டியிருக்காங்க. அதை பார்த்த உடனே லோக்கோ பைலட்டு நிறுத்தியிருக்கார். நிறுத்தி என்ன விஷயம்னு பார்த்தா கிட்டத்தட்ட நைட்டு 1:30 மணி. இந்த நேரத்தில் அவங்க அதை நிறுத்திட்டு என்னன்னு விசாரிக்கும் போது இந்த மாதிரி ஒரு ட்ரக்கு விழுந்து கிடக்கு, அதனால் இப்போ ட்ரெயின் போனால் ஆபத்துங்கிறத எதிர்த்து சொன்னோடனே ரொம்ப சந்தோஷப்பட்டு அவங்க பாராட்டியிருக்காங்க. ஒரு பெரிய விபத்தை தவிர்த்திருக்காங்க, தடுத்திருக்காங்க. பல பேரோட உயிர் காப்பாற்றப்பட்டிருக்குங்கிறது முக்கியமான விஷயம். ஆனால் அந்த டிரைவர் சொல்லியிருக்கார், லோக்கோ பைலட் சொல்லியிருக்காரு, பொதுவாகவே இந்த மலைப்பகுதிகளில் நம்ம வந்து ஸ்லோவாக தான் போவோம், கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போவோம். இருந்தாலும் அந்த அந்த வேகத்தில் கூட போய் அந்த வண்டி மோதி இருந்ததுன்னா ஒரு பெரிய விபத்து நடந்திருக்கக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு பேரையும் பாராட்டியிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னுதாரணம். அவங்க ரெண்டு பேருமே நல்ல வயசானவங்களாக இருக்காங்க. இருந்த போதிலும் ஒரு பெரிய விபத்தை தடுக்கிறதுக்காகவும் பலருடைய உயிரை காப்பாற்றுறதுக்காகவும் அவ்வளோ தூரம் அந்த ட்ராக்ல ஓடிய அந்த வயதான தம்பதியர் அவங்க வந்து மிகவும் பாராட்டுக்குரியவர்கள். அந்த கருத்தம்மா அவர்களும் அவருடைய கணவர் சண்முகையா அவர்களும் அவ்வளோ தூரம் ஓடி இருக்காங்க. இதுல இருந்து நமக்கு வந்து ஒரு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான படிப்பினை என்னன்னு சொன்னால், ஒரு பெரிய விபத்தை தடுக்கிறதுக்காக அவர்கள் வயதானவர்களாக முதியவர்களாக இருந்த போதிலும் கூட அவ்வளோ தூரம் ஓடி இருக்காங்க. ஓடி போய் அதை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. மற்றவங்களுக்கு, குறிப்பாக இளைஞர்களுக்கு, மற்ற எல்லோருக்குமே இதில் வந்து நமக்கு ஒரு முன்மாதிரி இருக்கிறது, ஒரு செய்தி இருக்கிறதுங்கிறத இந்த தகவல் மூலமாக நம்ம பதிவு செய்ய விரும்புகிறோம்.